அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். Kilambakkam பேருந்து நிலையத்தில் அரசு ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் ராபர்ட் இணைந்திருக்கிறார். ராபர்ட், என்ன சொல்லி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க?
கண்டிப்பா லாவண்யா, அதாவது வெளி ஊர்களுக்கு செல்வதற்காக Kilambakkam பேருந்து நிலையத்திற்கு MTC மாநகர பேருந்துகளில் வந்து இறங்குகின்றனர். அவர்களை வந்து ஆம்னி பேருந்து மூலமாகவும் Kilambakkam பேருந்து நிலையத்துக்கு அழைத்துச் செல்கின்றனர். அப்போது அந்த நுழைவாயிலில் இரண்டு நுழைவாயில்கள் இருக்கிறது. அதுவும் இல்லாத பக்கவாட்டில் இரண்டு நுழைவாயில்கள் உள்ளது. இதில் ஒரு நுழைவாயிலில் ஆம்னி பேருந்துகளும் மற்றொரு நுழைவாயிலில் அரசு பேருந்துகளுக்கும் நேரடியாக செல்ல வேண்டிய ஒரு நிலை உள்ளது. இந்த பேட்டரி கார் மூலமாக வரும் பயணிகளை ஆம்னி பேருந்து நிலையத்திற்கு கொண்டு போய் இறக்கி விடுகிறார்கள். அதே போல் அரசு பேருந்துகள் செல்லும் நுழைவாயில்களில் மூடி வைக்கப்பட்டுள்ளதால் அரசு பேருந்துகளில் செல்வோரின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்தது. இதன் காரணமாக அரசு பேருந்து ஓட்டுநர்கள் வந்து எங்களுக்கு இந்த நுழைவாயில் வந்து திறந்து பயணிகளை இதில் அனுமதிக்கப்பட வேண்டும். எங்களுடைய பயணத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பயணிகளை ஆம்னி பேருந்துகளுக்கு கொண்டு செல்லாமல் அரசு பேருந்துகளுக்கும் ஆம்னி பேருந்துகளும் அவர்களே செல்லும் வழியில் வந்து பொது வழியில் வந்து அவர்களை வந்து இறக்கிவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அரசு போக்குவரத்து ஊழியர்கள் வந்து Kilambakkam பேருந்து நிலைய நுழைவாயில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி ராபர்ட்.